பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அப்ப அவங்களை விட்டெல்லாம் வெளியே வரணும். அவங்களை விட்டு வெளியே வராமல் இருந்தால் நீ பாவிதானே. 28வது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய சபையாரை நீங்கள் ரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், எப்படியோ ஆவிக்குரிய சபையில போய் ஞானஸ்நானம் எடுத்துட்டு வந்துட்டீங்க, ஆனாலும் பாரம்பரிய பெயர் கிறிஸ்தவ சபையிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சபையாரை நீங்கள் ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், முதலிலே நீங்கள் இந்த பாரம்பரிய பெயர் கிறிஸ்தவ சபையை விட்டு பவுலை போல, பெர்க்மான்ஸ் போல, ஜஸ்டின் பிரபாகரனை போல, ஆதி அப்போஸ்தலர்களை போல, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல பேதுரு சொன்னியபடி மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு வெளியே வந்து அதன் பிற்பாடு அவர்களுக்கு போய் ஊழியம் செய்யுங்கள், சொல்லுங்கள். நான் அங்கேயே இருந்து கொண்டுதான் செய்வேன் என்று சொன்னால் பவுல் அப்படியா செய்தான்? பெர்க்மான்ஸ் அப்படியா செய்தார், செய்து கொண்டிருக்கிறார்? ஜஸ்டின் பிரபாகரன் அப்படியா செய்தார்? ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படியா செய்தார்கள்? நானும் என்னுடைய மனைவியும் எங்களோடு இருக்கக்கூடிய இந்த பாஸ்டர்களும் அப்படியா செய்து கொண்டிருக்கிறார்கள்? சிந்தியுங்கள். அப்போஸ்தலர் 2:40 சொல்லுகிறதை மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னானே பேதுரு, அந்த வசனத்தை மறந்து விட்டீர்களே. அதைத்தான் உங்களுக்கு கேள்வியாய் வைக்கிறேன். 29வது கேள்வி உங்களுக்கு வைக்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நம்மேல் வரக்கூடிய ஆக்கினைகளை எல்லாம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திறப்பின் வாசலிலே நின்று தன்னுடைய ஜீவனை கொடுத்து யாக பலியாய் நமக்காய் மரித்து போனார். நம்மேல் வரும் ஆக்கினையை ஏற்றுக்கொண்டு திறப்பின் வாசலில் அவர் நின்று தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய தாகத்தால் பலியால் நம்மை மீட்டுக் கொண்டாரே. இந்த காரியத்தை திறப்பின் வாசல் நின்ற இந்த இயேசு கிறிஸ்துவுடைய தியாக பலியை விசுவாசிக்காமல் நானும் அந்த இயேசுவை போலவே திறப்பின் வாசலிலே நிற்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அப்படி என்றால் நீ இயேசுவை மறுதலிக்கும் அந்தி கிறிஸ்துவாய் மாறிவிட்டாயா? இயேசுதான் உனக்காக திறப்பின் வாசல் நின்று அவர் மரித்து போய்விட்டாரே, ரத்தம் சிந்தி விட்டாரே, உன்னையும் என்னையும் பாவத்திலிருந்து தூக்கி விட்டு விட்டாரே.
இனி ஏன் நீ திறப்பின் வாசலில் நிற்க வேண்டும்? நான் திறப்பின் வாசலே நிற்கப் போகிறேன், நிற்கப் போகிறேன், நிற்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஊரையும் உலகையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களே, அந்தி கிறிஸ்துவின் ஆவி உங்களை ஆட்கொண்டிருக்கிறதா? இயேசுவின் மரணத்தை இப்படியாகவா அவமதிக்கிறது? நன்றாய் சிந்தியுங்கள். இந்த காலம் கடைசி காலமாயிருக்கிறது. இன்னும் உங்களுக்கு சொல்லுகிறேன் 30வது காரியம், சிலைகளையும் போட்டோக்களையும் உபயோகிக்கிறது விக்கிரக ஆராதனை இல்லையா? சிலைகளையும் போட்டோக்களையும், சிலைகளுக்கு ஊதுபத்தி வைக்கிறார்கள், சிலைகளுக்கு லைட்டு போடுகிறார்கள், போட்டோக்களுக்கு மாலை போடுகிறார்கள், என்னென்னமோ காரியம் இங்கே தொங்க விடுகிறார்கள், எங்கெங்கோ தொங்க விடுகிறார்கள். இப்படி காரியங்களை எல்லாம் செய்கிறது விக்கிரக ஆராதனை இல்லையா? 31வது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஊழியர்கள் ஜெபித்தால் நடக்கும் காரியம் என்று புரொட்டஸ்டன்ட் மார்க்கத்தார் நினைக்கிறார்கள். ஊழியர்கள் ஜெபித்தால் காரியங்கள் நடக்கும் என்று புரொட்டஸ்டன்ட் மார்க்கத்தார் நினைக்கிறார்கள். மரித்த மரியாள் அல்லது மரித்த புனிதர்கள் இப்படிப்பட்டவர்களிடம் கேட்டால் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று கத்தோலிக்கர் நம்புகிறார்கள். புரொட்டஸ்டன்ட்காரருடைய நம்பிக்கை அப்படி, கத்தோலிக்கருடைய நம்பிக்கை இப்படி. இரண்டுக்குமே நோ டிஃபரன்ஸ் அட் ஆல். வேதம் என்ன சொல்லுகிறது? நாம் விசுவாசத்தோடு நம்முடைய அப்பாவிடம் இயேசுவின் நாமத்தினாலே பிதாவிடம் ஜெபித்தால் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காதா? ஜெபிப்பதற்கு பயம் ஏன்? வெட்கம் ஏன்? ஊழியர்களோடு இணைந்து கூட ஜெபிக்கலாமே. இப்படி ஏராளமான காரியங்களை உங்களுக்கு தாராளமாய் சொல்லிக் கொண்டே போவேன். நேரமில்லை, இன்னும் சொல்ல முடியும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியவர்களே, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன். இது குறித்து உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, எங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் சரி, என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். அமர்ந்து பேசுவோம். சத்தியத்தை நான் சொல்லுகிறதுனாலே நான் சத்துருவாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டேன். வாழ்க்கை ஒரு முறைதான், அது இயேசுவுக்காகவே இருக்கட்டும். என் வாழ்க்கை ஒரு முறைதான், அது இயேசுவுக்காகவே இருக்கட்டும். சென்ற மாதம் என்னை கொல்லுவேன் என்று பேஸ்புக்கிலே பதிவிட்ட கிறிஸ்தவ பெயர் உள்ளவர்கள் ஏராளம் உண்டு. பாரம்பரிய பெயர் கிறிஸ்தவ ஆட்கள் நிறைய உண்டு. சென்ற மாதம் என்னை கொல்லுவேன் என்று சொல்லி பேஸ்புக்கிலே பதிவிட்டவர்கள் உண்டு.
அவர்களுடைய செல் நம்பர் எல்லாம் என்னிடத்திலே இருக்கிறது. அதை நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை. நான் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. ஊழியர்களாகிய நாம் சத்தியத்தை தைரியமாய் விதைக்க வேண்டும். சத்தியத்தை தைரியமாய் விதைக்க வேண்டும். ஆத்தும ஆதாயத்தை நாம் பெற வேண்டும். இது சம்பந்தமான அடியேனுடைய ஒரு ஆராய்ச்சி புத்தகம் இருக்கிறது. கத்தோலிக்க மற்றும் புரட்டஸ்டன்ட் மார்க்கத்தாருக்கு என்ற தலைப்பிலே ஒரு ஆராய்ச்சி புஸ்தகம் இருக்கிறது. அந்த நூலை வாங்கி வாசியுங்கள். பணம் மெதுவாய் கொடுக்கலாம். பணம் கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்லை. சத்தியத்தை அறிந்து கொள்ளுவோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.